நீங்கள் பாம்பன் சாமி கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? வந்திருந்தீங்கன்னா இந்த மண்ணில் உட்காந்து அப்படியே ஆப்போசிட்டில் ரோகரா.
இப்படி ஒரு அருமையான தரிசனம் நீங்கள் திருச்செந்தூர் கடற்கரையிலே உட்கார்ந்துருந்தாலும் அந்த முருகரை நேரடியாக தரிசிக்கும்போது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. ஆனால் இந்த பாம்பன் சாமி கோயிலில் இருக்கக்கூடிய இந்த ஈரமண்ணில் உட்கார்ந்த மாதிரியே நீங்கள் முருகரை நேரடியாக தரிசிக்கலாம். அதே மாதிரி இந்த ஈரமண்ணில் உட்காந்து நம்ம சாமியை நேரடியாக பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக தோணுன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலோட வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அது உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோ மேக் பண்ணுறேன். அப்புறம் இந்த கோயிலோட சிலைன்னு பார்க்கும்போது முருகர் சிலைக்கு கீழே தான் பாம்பன் சாமியோட சிலை வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கோயில் சாதாரண கோயில் இல்லைங்க. இந்த கோயிலுக்கு நிறைய ஆக்டர் வராங்க, ஆக்ட்ரஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா, இல்லை போகிற மாதிரி ஐடியா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய்.